தொகுதி சீரமைப்பு என்பது மிகப்பெரிய கத்தி நம்முடைய கழுத்தில் தொங்குது. நமக்கு நாற்பதுன்னா அவங்களுக்கு எண்பது இருந்தால் சரி, நமக்கு நாற்பது அவர்களுக்கு நூற்றி இருபதுன்னா அது சரி அல்ல. இன்னும் சொல்ல போனால் முழுமையாக தொகுதி சீரமைப்பின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் சீரமைத்தால் நமக்கு நாற்பதுக்கு குறையும், அவங்களுக்கு நூற்றி இருபதுக்கு கூடும். காரணம் என்ன? நம்முடைய மக்கள் தொகை ஸ்திரத்தன்மை ஒரு நிலைக்கு வந்துருச்சு. ஒரு பெண் எத்தனை குழந்தைகளை பெற்றுக்கொள்வார் என்பதை பொறுத்து தான் மக்கள் தொகை. ஒரு பெண், ஒரு தம்பதி இரண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் அந்த மாநிலத்தை, அந்த நாட்டினுடைய மக்கள் தொகை சமநிலைக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். ரெண்டு பேர் தாய் தகப்பன், ரெண்டு பிள்ளைங்க. அப்போ மக்கள் தொகை கூடாது, மக்கள் தொகை குறையாது. இறப்பு விகிதம் கூடினா தான் குறையும், மக்கள் தொகை கூடாது. அந்த நிலையத்தான் இன்னைக்கு பல ஐரோப்பிய நாடுகள் எட்டி விட்டன, சீனா எட்டி விட்டது, பல நாடுகள் எட்டி விட்டன. நம்ம நாடு எட்டுவதற்கு கொஞ்ச நாள் ஆகும். இதில் தென்னாட்டில் தென்னாடு ஐந்து மாநிலங்கள், ஐந்து மாநிலங்களுடைய குழந்தை பிறப்பு விகிதம் ஃபெர்டிலிட்டி ரேட் என்று சொல்லுவோம், ஒன்று புள்ளி ஏழு, ஒன்று புள்ளி ஏழு, ஒன்று புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி எட்டு, ஒன்று புள்ளி எட்டு. பீகார் மூணு புள்ளி பூஜ்ஜியம், உத்தரப்பிரதேசம் ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு. அவர்கள் மக்கள் தொகை கூடுகிறது. நான் அந்த மக்களை குறை சொல்லலை. அவங்களுக்கு கல்வி அறிவு வளர்ந்து, போக்குவரத்து வளர்ந்து, மருத்துவத்துறை வளர்ந்தால் அவங்க விகிதமும் குறையும். நான் அதை குறையாக சொல்லலை. ஆனால் அவர்கள் மக்கள் தொகை கூடுகிறது, நம்முடைய மக்கள் தொகை ஸ்திரத்தன்மையை அடைந்து விட்டது. ஆகவே தான் இந்த சோதனை வந்திருக்கு. இந்த சோதனையில் வெல்ல வேண்டும் என்றால் தென்னா தென் மாநிலங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் முதலமைச்சர் தீர்க்க தரிசனத்தோடு அனைத்து முதலமைச்சர்களையும் அழைத்தார். அதில் தென்னாடு முதலமைச்சர்கள் ரெண்டு பேர் வந்தாங்களா? ரெண்டு பேர் வந்தாங்க. அஞ்சு பேரும் வந்துடுவாங்க, அஞ்சு பேரும் வந்துடுவாங்க. ஏன்னா அவர்களை தான் பாதிக்க போகுது.
இன்னைக்கு ஆந்திராவில் நாற்பத்தி ரெண்டு இருந்தது. இப்போ ரெண்டாக ஆந்திராவை பிரித்த பிறகு தெலங்கானாக்கு பதினேழு, ஆந்திராவுக்கு இருபத்தஞ்சுன்னு பிரிச்சிருக்காங்க. அந்த பதினேழு இன்னும் குறைஞ்சிச்சுன்னா தெலுங்கானாவுக்கு என்ன முக்கியத்துவம் டெல்லியில் இருக்கும்? இருபத்தஞ்சு இன்னும் குறைஞ்சதுன்னா ஆந்திராவுக்கு என்ன முக்கியத்துவம் டெல்லியில் இருக்கும்? கேரளாவுக்கு இருபது தான், இருபது பதினாறாயிரம் பதினஞ்சாயிரம். ஆக மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். இதை எப்படி சமாளிப்பது என்பதை தென்னாட்டு முதலமைச்சர்கள், தென் மாநில முதலமைச்சர்கள் ஆலோசித்து சாதுரியமாக அதை அணுக வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அதற்கு முதலமைச்சர் தலைமை தாங்குவார் என்று நான் நம்புகிறேன். இரண்டு கத்திகள் நம் கழுத்திலே தொங்குகின்றன, கழுத்தின் மேலே தொங்குகின்றன. ஒன்று மும்மொழி கொள்கை என்ற துருப்பிடித்த ஆயுதம், எந்த மாநிலத்திலையும் அமலாக்காத ஒரு கொள்கை நம் மீது திணிக்கிறார்கள். இன்னொன்று தொகுதி மறுசீரமைப்பு என்று நம்மை, நம்முடைய முக்கியத்துவத்தை, நம்முடைய பங்களிப்பை குறைக்க பார்க்கிறார்கள். இதில் கட்சி வேறுபாடெல்லாம் கிடையாது. எல்லா கட்சிகளும் தமிழர்களுடைய கட்சி, எல்லா கட்சிகளையும் தமிழ் உணர்வு உள்ளவர்களுடைய கட்சி, எல்லா கட்சியிலையும் தமிழ்நாட்டின் நலனை விரும்புபவர்கள் இருக்கிறார்கள். தலைவர்களையெல்லாம் தூக்கி எறிந்து விடுங்கள், நீங்கள் தமிழனாக தலை நிமிர்ந்து நில்லுங்கள். அனைத்து மக்களும் தமிழனாக தலை நிமிர்ந்து நின்றால் இந்த போர்களில், இந்த இரண்டு சோதனைகளிலே நிச்சயமாக தமிழ்நாடு வெல்லும். இறுதியாக ஒன்றை சொல்கிறேன், இதோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். மொழிப்ப மொழிப்போர் நடந்தது. தந்தை பெரியார் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்றத்தில் அவர் நீதிபதி முன்னால் குற்றவாளியாக நிற்கிறார். வழக்காடவில்லை. என்ன சொன்னார் தெரியுமா? கோர்ட்டார் அவர்கள் திருப்தி அடையும் வகையில் தங்களால் எவ்வளவு அதிக சிறை தண்டனையை கொடுக்க முடியுமோ அவைகளை தாருங்கள். பழிவாங்கும் உணர்ச்சி திருப்தி அடையும் வகையில் சிறையில் எவ்வளவு தாழ்ந்த வகுப்பு கொடுக்க இடமுண்டோ அதையும் கொடுத்து இவ்வழக்கு விசாரணை நாடகத்தை முடித்து விடும்படி வணக்கமாய் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். எவ்வளவு தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், எவ்வளவு கீழான இந்த ஜெயிலில் கிளாஸ் ஏ கிளாஸ் பின்னு எல்லாம் இருக்குது, அதை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் வழக்கை நடத்த விடவில்லை, இந்த நாடகத்தை நிறுத்துங்கள்னா. தமிழர்கள் ஏழு கோடியே ஏழு கோடியே அறுபத்தொன்பது லட்சம் தமிழ்நாட்டிலே வாழ்பவர்கள் ஒரு குரலிலே நாம் தமிழர்கள், தன்மானம் உள்ளவர்கள். தமிழ் வரலாறு நமக்கு தெரியும், தமிழ் கலாச்சாரம் நமக்கு தெரியும், தமிழனுடைய துணிவு வீரம் நமக்கு தெரியும். இந்த காலத்தில் இதுதான் போர், இதுதான் சோதனை. இந்தி என்ற ஒரு சோதனை வந்திருக்கிறது, தொகுதி சீரமைப்பு என்ற ஒரு சோதனை வந்திருக்கிறது. இரண்டு இரண்டு சோதனைகளையும் தனி மனிதர்கள் ஒவ்வொருவரும் தமிழனாக தலை நிமிர்ந்து நின்று இந்த சோதனையிலே வெல்லுவோம் என்று இந்த நேரத்தில் உறுதியளித்துக் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த முயற்சிக்கு தலைமை தாங்குவதை நான் வாழ்த்துகிறேன். அவருக்கு மேலும் ஊக்கம் தரும் வகையிலே இந்த பிறந்த நாள் கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதற்காக அமைச்சர் சேகர் பாபு அவர்களை மற பாராட்டுகிறேன் என்று சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.